தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறியாமணம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பை என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி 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 கடைக்கண்களே.
குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் நவமியும் புதன்கிழமையும் வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் மாணவ மாணவிகள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கல்வியில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆலயத்தில் தரிசனம் முடிந்த பிறகு மாணவ மாணவிகளுக்கு வந்து புரசையிலையில் வந்து இந்த ஆலயத்தோட பிரசாதம் வந்து வழங்கப்படுது. இந்த மாதிரி புரசையிலையில் இந்த ஆலயத்தோட பிரசாதத்தை வாங்கி உட்கொள்ளும் பொழுது சர் சி வி ராமன் மற்றும் சந்திரசேகர் ஐயா வந்து எவ்வாறு வந்து இயற்பியல் துறை மற்றும் கல்வியில் வந்து சிறந்து வழங்கி நோபல் பரிசு வாங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு அதீத ஆற்றல் வந்து மாணவர்களுக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
இந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இங்கே.